நீங்கள் உங்கள் மனசால் சரணாகதியோடு சீனிவாச பகவானை நீங்கள் திருப்பதி போயிட்டு வந்த பிறகு, ஒருவேளை திருப்பதியே போக முடியவில்லை அப்படின்னா மன டிராவல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். போக முடியலன்னா இதுக்கும் நம்ம அடைப்பு எங்கே இருக்குது, ஐயா நான் வந்து பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திருப்பதி போயிட்டு அவரை கும்பிட்டு வர மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிட்டு இந்த விஷயங்கள் செய்தாலும் நடக்கும். ஆனால் அடுத்த வாட்டி நீங்கள் திருப்பதி போகிறதுக்கான வழியையும் உண்டு பண்ணிடுவாங்க. ஆக இது ஃபஸ்ட்டு, முடியவே இல்லை, எனக்கு அதுக்கான வாய்ப்புகளே கிடைக்கலன்னா மனசார மனதார நீங்கள் வேணுனாலே போதுமான விஷயம்தான். ஆனால் ஸ்தலத்துக்குன்னு ஒரு எனர்ஜி உண்டு இல்லையா? ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வந்துட்டு அடுத்தது நீங்கள் வந்து கண்டினியூஷன் எல்லாரும் செய்ய மறக்கிற விஷயம் என்ன, போயிட்டு வந்தோடனே என்ன எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. நீங்கள் எழுதி வைங்க வீட்டில் என்னென்ன வேணும், எவ்வளோ கடன் போயிருக்கு, எவ்வளோ தீரணும், எவ்வளோ பணம் வேணும், என் வீடு கட்டணுமா, என்ன வேணுமோ எழுதி வைங்க பெருமாள் கிட்ட. அது நடந்தே தீரும். நீங்கள் போயிட்டு வந்த பிறகு இது யாரும் செய்வதே இல்லை. இதை செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய நன்மை. ப்ளஸ் அடுத்தடுத்து பட்டுங்கட்டமாக கட்டங்கட்டமாக உங்களுடைய தேவையில்லாதெல்லாம் ரிமூவ் ஆகும். தேவையான பணம் பொருள் கண்டிப்பாக ஐயா தருவார். நடந்துகிட்டு இருக்கிற விஷயந்தான், நடந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதை செய்யுங்க, மாற்றம் வரும். திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் மாற்றம் வரும். இது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த முறையில் உண்டு. பச்சை கருப்பும் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இதனால வந்து நம்ம கிளென்ஸ் பண்ணும் பொழுது அத்தனையும் பரிபூரணமாக நடக்கும், நடந்தே தீரும் அப்படின்னு தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த விஷயத்தையும் பண்ணி முடிச்சிட்டோமா? அதே மாதிரி வெள்ளை துணியில பச்சை கற்பூரம் ஒரு கைப்பிடி வச்சுக்கோங்க. வெள்ளி காசு இல்லைன்னா தங்க காசு ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படியே கற்பூரத்தோட முடிஞ்சு நம்ம கேஷ் பாக்ஸில் வச்சுருங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்கள் பணம் புழங்கும் இடத்தில் நான் இதை வைக்கிறேன், இது அதிகமாக பெருக வேண்டும், சீனிவாச பெருமாளே, திருப்பதி ஏழுமலையானே, இந்த வைக்கிறேன். பச்சை கற்பூரம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ப்ளஸ் தங்க காசு, வெள்ளி காசு, இல்லைன்னா பணம், இல்லை எதுவாக இருந்தாலும் முடிஞ்சு இது பெருக வேண்டும். அதே மாதிரி அதே அதுக்குள்ளேயும் ஒரு பேப்பரில் இவ்வளோ எனக்கு பணம் வேணும்னு எழுதி வச்சிருங்களேன், அது நடந்தே தீரும். படிப்படியாக நடக்கும். நீ சினிமா மாதிரி இன்னைக்கு வச்சுட்டேன் நாளைக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய தடைகள், உங்களுடைய கடைகள் நீங்கள் திருப்பம் தரும் பார்த்தீங்களா, சுவாமி மைனஸ்லேருந்து ப்ளஸுக்கு மாற்றுறாங்க பார்த்தீங்களா, அதான் ஃபஸ்ட்டு. அடுத்தது உங்களை கேட்டை திறக்கிறாங்க பார்த்தீங்களா, ரெண்டு. அதுக்கப்புறம் அடுத்தது பணத்துக்கான கேட்டை திறந்து உங்கள்கிட்ட இருந்தால் வச்சுக்கோன்னு சொல்லி கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ உங்கள் உழைப்புக்கு சரியான மரியாதை இருக்கும், உழைப்பதற்கான விசேஷங்கள் கொடுப்பாங்க, உழைத்து பணம் வர்றதுக்கான விஷயம் வரும். அங்கே உழைப்பும் இருக்கும், பணமும் இருக்கும், ராசியும் இருக்கும். உங்களுடைய 12 கட்ட ராசிகளும் அங்கே இன்பேலன்ஸ் பேலன்ஸ் ஆகும் பொழுது ராசிக்காரர்களும் உன்னை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. பல ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு ஹெல்ப் கிடைக்கும் பார்த்தீங்களா, அங்கே நீங்கள் மேலே வருவீங்க. இதுதான் சாஸ்திரம், இதுதான் அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. ஆக சரணாகதி ப்ளஸ் அன்பு ப்ளஸ் நம்பிக்கை, நம்பிக்கை வைத்து இதை செய்தோம் என்றால் பெருமாள், சீனிவாச பெருமாள் உங்களுக்கு அள்ளி தருவார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்த்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.